நம்ம திருநெல்வேலியில் வீடு வாடகைக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான பதிவு தாங்க இது. நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்பவே பக்கமாக பொருணை ஹாஸ்பிட்டல் பின்புறமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி நகரில் எக்ஸாக்டாக எஸ்டிசி காலேஜ் ரோட்டில் முதல் கட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு தாங்க இது. இந்த வீட்டோட முதல் மாடியில் இருக்கிற ஒரு போர்ஷன் மட்டும் வாடகைக்கு இருக்கு. இதோட அமைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா 16க்கு 16 ஹாலும், 16க்கு 11 பெட்ரூமும், 11க்கு 11 கிச்சனும், இதோட சிட் அவுட் ஏரியாவும் சேர்ந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் 500 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக நீங்கள் நாகர்கோவில், மதுரை, தூத்துக்குடி இந்த இடங்கள்ல ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற அருமையான வீடுங்க. மாத வாடகை வெறும் 15,000 ரூபாய் மட்டும்தாங்க. இன்னும் எங்கே லேட் பண்ணிட்டு இருக்கீங்க? வீடு வாடகைக்கு தேடுறீங்கன்னா உடனே நம்ம வீட்டோட லொக்கேஷன் வந்து விசிட் பண்ணுங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டயல் பண்ணுங்க. நன்றி.